ஆண் குழந்தைகளுக்கான தமிழ் பெயர்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யாழன், இது இசை சம்மந்தப்பட்ட பெயர், இது ஒரு இசைக்கருவி. வேலவன், இது முருகனோட பேர், வேல் வைத்திருக்கிறவர் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். எழிலன் அழகானவர். கதிரவன், சூரியன் எல்லாமே நம்ம சூரிய பெயர் தான். மாயவன் நம்ம கிருஷ்ணனோட இன்னொரு பேர். முகிலன், முகில்னாவே மேகம் அந்த மீனிங்கில் வரும். நிலவன், நிலவு எல்லாமே நிலா சம்மந்தப்பட்ட, சந்திரன் சம்மந்தப்பட்ட பெயர் தான். ஆரன் அப்படிங்கிறது மலைகளின் அரசன் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். சேரன்கிறது அரசரோட பேர் தான். செங்குட்டுவன் அப்படிங்கிறதும் சேர மன்னர்கள் ஒருத்தரோட பேர் தான். பாரிங்கிறது கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர். கரிகாலன் அப்படிங்கிறது சோழ மன்னரோட பேர். புலிவேல், அதாவது புலி வேல் ரெண்டுமே பாய்ச்சல் சம்மந்தப்பட்டது. சிலம்பன் அப்படிங்கிறது சிலம்புகளின் அரசன் அந்த மீனிங்கில் வரும். வானவன், வானத்தின் அரசன் வானவன். செழியன் அப்படிங்கிறது ஒரு அழகான தமிழ் பேர், ஒரு அரசரோட பேர். போர் வீரன், போர்னு வரும்போது தான் அவரோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். இனியவன், இது ஒரு நார்மலான அதே சமயம் நல்ல பேர். நம்பி, இப்போ கூட பொன்னியின் செல்வனில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வரும். மேகன், மேகம் சம்மந்தப்பட்ட பேர் தான். பூங்கதிர், இதுவும் ஒரு நல்ல பெயர். அருள்வேல், இதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். முக்கியமான அரசர் முத்தரசு. வல்லவன் அப்படிங்கிறது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக திங்க் பண்ணுறவர் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். உங்களுக்கு இதில் ஏதாவது பேர் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் நீங்கள் குழந்தைக்கு என்ன பேர் வச்சீங்கிறதையும் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.